விஜிமா,
வாங்கம்மா, குட் மார்னிங்.
சாரிம்மா, பஸ்ல வந்த அலுப்பு, நான் நல்லா தூங்கிட்டேன்.
டீயை குடிங்க.
இதெல்லாம் நான் செஞ்சுக்கிறேன், நீங்க போங்கம்மா.
இங்க பாருங்க, இந்த வீட்டுல எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியற வரைக்கும் எப்பயும் போல நானே சமைக்கிறேன்.
அது இல்லம்மா, வந்து
இங்க பாருங்க, போய் டீயை குடிங்க, நான் பாத்துக்கிறேன். போங்க. சரிம்மா, நான் ஆபீஸ் போயிட்டு வரேன். ஆஹ் நீங்க பத்திரமா இருங்க, எங்கேயும் வெளில போயிடாதீங்க சரியா? அப்புறம் டிவி இருக்கு, உங்களுக்கு என்ன வேணுமோ போட்டு பாருங்க சரியா? அப்புறம் மதியம் சாப்பாடுலாம் ரெடி பண்ணிட்டேன், நீங்க மறக்காம சாப்பிட்டுருங்க. எந்த வேலையும் நீங்க பண்ண வேணாம். சாயங்காலம் நான் வந்தோடனே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், ஓகேவா? ஆஹ் வேற ஒண்ணும் இல்ல, பத்திரமா இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
அம்மா நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிம்மா, வரேன். இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
துணியெல்லாம் துவைச்சேன், அதான் காய வச்சிட்டு இருந்தேன்.
இவ்வளோத்தையும் கையிலேவா துவைச்சீங்க?
ஆமாம்மா,
நம்ம வீட்டுலதான் வாஷிங் மிஷின் இருக்கேம்மா.
எனக்கு அதெல்லாம் துவைக்க தெரியாதும்மா.
இனிமேட்டு நீங்க இந்த வேலை எல்லாம் செய்ய வேண்டாம். வாங்க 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 சொல்றேன்.
எங்க?
நான் இன்னைக்கு வரும்போதே தேட்டரே பாத்துட்டு இருந்தேன், நீங்க காணவே காணோம்.
அட
பார்த்தா மேல இருக்கீங்க.
என்னம்மா, என்ன விஷயம்?
வாங்க சொல்றேன். அதான் வைங்க, வாங்க உட்காருங்க.
என்னதுமா இதெல்லாம்?
சொல்றேன் பாருங்க, நல்லா இருக்கா? அப்படியே இந்த கலரும் பிடிச்சிருக்கா பாருங்க. என்ன பாக்குறீங்க? உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். கலர் பிடிச்சிருக்கா சொல்லுங்க, இல்ல நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் எதுக்குமா எனக்கு?
சும்மாதாம்மா, பிடிச்சிருக்கா மட்டும் பாருங்க.
ஐயோ, விலையெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கே. எங்கிட்ட தான் புடவை இருக்குல்ல, உங்களுக்கு வேற எதுக்குமா வீண் செலவு?
எது நீங்க கொண்டு வந்தீங்களே அந்த பெட்டி நிறையா, அந்த புடவைங்களா? ரெண்டு புடவை வச்சுட்டு எத்தனை நாளுமா சமாளிப்பீங்க? இந்த கலர் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இங்க பாத்தீங்களா? அதே மாதிரி பிரைட்டும் எடுத்திருக்கேன், பாத்தீங்களா? உங்க கலருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அம்மா அம்மா
இதோ வந்துட்டேம்மா. சொல்லுங்க.
சீக்கிரமா போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க, நம்ம வெளில போலாம். அப்புறம் நான் எடுத்து கொடுத்தேன்ல அந்த புடவை கட்டிக்கோங்க, ஓகே?
இல்லம்மா, வீட்டுல வேலையெல்லாம் போட்டது போட்ட மாதிரி கிடக்கு, நீங்க போயிட்டு வாங்கடாமா.
நான் சொல்றது கேப்பீங்களா மாட்டீங்களா? போங்க, போயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க, போங்க.